நாட்டின் பல பகுதிகளில் பாரிய வெள்ள அபாய எச்சரிக்கை. பதுளை மாவட்டத்தில் நிலச்சரிவு, 4 பேர் பலி, 9 பேர் மாயம். காய்ச்சல் வலிப்பு ஏற்பட்ட 11 வயது சிறுவன் உயிரிழப்பு. உயர்தர பரீட்சைகள் ஒத்திவைப்பு. தற்போது பெய்து வரும் மழையுடன் தெதுரு ஓயா படுக்கையின் தாழ்நில பகுதிகளில் நிலவும் வெள்ள நிலைமை ஒரு பெரும் வெள்ள நிலைமையாக மாறக்கூடிய அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி தெதுரு ஓயா படுக்கையில் அமைந்துள்ள வேரியபுல, நிக்கரவெட்டிய, மகவ, கொபைக்கனே, பெங்கிரிய, பல்லம, சில்லாபம், ஆராய்ச்சி கட்டுவ மற்றும் ரசநாயக்கபுர ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் வெள்ள நிலைமை அதிகரித்து வருவதாக அந்த திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் காரணமாக இந்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் கும்பகன ஓயா படுக்கையில் நீர்மட்டம் உயர்வடைந்து வருவதால் மொனராகலை மற்றும் புத்தள பிரதேச செயலாளர் பிரிவுகளில் உள்ள பல கிராமங்களில் நிலவும் வெள்ள நிலைமை பெரும் வெள்ள நிலைமையாக மாறக்கூடிய சாத்தியம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நகல, கும்பகன, மாதுருகட்டிய, ஒக்கம்பெட்டிய மற்றும் காமினிபுர ஆகிய கிராம சேவகர் பிரிவுகளுக்கு இந்த அபாயம் உள்ளதாக அந்த திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. நெல்வலா கங்கை படுக்கையின் தாழ்நில பகுதிகளில் நிலவும் வெள்ள நிலைமை மேலும் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை களனி கங்கை படுக்கையில் நீர்மட்டம் உயர்வடைந்து வருவதால் ருவான்வெல்ல பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட களனி கங்கை பள்ளத்தாக்கின் தாழ்நில பகுதிகளில் சிறிய அளவிலான வெள்ள நிலைமை ஏற்படக்கூடும். பதுளு ஓயா படுக்கையின் பதுளை மற்றும் சொரணத்தோட்டை பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட பதுளு ஓயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடிய சாத்தியம் உள்ளது. இதேவேளை எட்டினுவர மற்றும் கங்கவட்ட கோரளை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட மகாவலி கங்கையை அண்மித்து தாழ்நில பகுதிகளிலும் கண்டி கண்ணோர்வ வீதியிலும் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இது குறித்து மிகுந்த விழிப்புடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பதுளை மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவுகளில் சிக்கி 4 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 9 பேர் வரை காணாமல் போயுள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் பாந்துக அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். நேற்று சீரற்ற வானிலை காரணமாக மாவட்டத்தில் 6 இடங்களில் நிலச்சரிவுகள் மற்றும் மண்மடுகள் சரிந்து விழுந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை 4 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் சுமார் 9 பேர் வரை காணாமல் போயுள்ளனர் என்று மாவட்ட செயலாளர் பாந்துக அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். மாவட்டம் முழுவதும் பல இடங்களில் நிலச்சரிவுகள் மற்றும் மண் சரிவுகள் பதிவாகியுள்ளன. காணாமல் போனவர்களை தேடும் பணிகளில் நிவாரணக் குழுக்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மன்னார் கொல்லன்குளம் வீரன்குளத்தைச் சேர்ந்த 11 வயதுடைய சிறுவன் காளிமுத்து நித்யாஸ் என்பவர் காய்ச்சல் மற்றும் வலிப்பு காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருவது, குறித்த சிறுவனுக்கு கடந்த நவம்பர் 24ஆம் தேதி காய்ச்சல் மற்றும் வலிப்பு ஏற்பட்டுள்ளது. உடனடியாக சிறுவன் நவம்பர் 25ஆம் தேதி மன்னார் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எனினும் மேலதிக சிகிச்சைக்காக அன்றைய தினமே சிறுவன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டான். அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு குறித்த சிறுவன் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த சிறுவனின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சிறுவனின் மரணத்துக்கான காரணம் உடனடியாக தெரியவராத நிலையில் மேலதிக பரிசோதனைக்காக உடற்கூற்று மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. நாட்டின் பல பகுதிகளில் நிலவும் சீரற்ற வானிலை மற்றும் அனர்த்த நிலைமை காரணமாக 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சை 2 நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திக லியனகே விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி இன்றைய தினம் மற்றும் நாளைய தினம் ஆகிய இரு தினங்களிலும் பரீட்சை நடைபெற மாட்டாது என அவர் தெரிவித்தார். புதிய பரீட்சை திகதிகள் குறித்த அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீட பரீட்சையில் மோசடி செய்த மாணவியொருவருக்கு ஒரு வருட தடை விதிக்கப்பட்டுள்ளதாக சமூக வலைதள பதிவொன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீட இறுதியாண்டு பரீட்சையில் தோற்றிய மாணவி தான் அணிந்திருந்த பரித ஆடையினுள்ளே மறைத்து வைத்திருந்த கை தொலைபேசியினூடாக பரீட்சை மோசடி செய்த குற்றத்துக்காகவே மாணவிக்கு ஒரு வருட தடை விதிக்கப்பட்டுள்ளது. தடை விதிக்கப்பட்ட ஒரு வருட காலத்தினுள் மாணவி பல்கலைக்கழக பரீட்சைகள் எவற்றிலும் தோற்ற முடியாத நிலைமை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. முஸ்லிம் மாணவி தனது கலாச்சார உடையாக பரிதா அணிந்திருந்த போது அதனை சாதகமாக பயன்படுத்திய இந்த மோசடியில் ஈடுபட்டமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என பல்கலைக்கழக வட்டாரங்களில் இருந்து பெறப்பட்ட விவரங்களின் அடிப்படையில் இந்த செய்தி உறுதி செய்யப்படுகின்றது என அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹாங்காங் தாய்போ பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடங்களில் ஏற்பட்ட தீப்பரவலில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 36ஆக அதிகரித்துள்ளது. இந்த அனர்த்தத்தில் 279 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹாங்காங் தாய்போ பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடங்களில் நேற்று பாரிய தீப்பரவல் ஏற்பட்டது. நகரின் தீயணைப்பு படையின் 100 வாகனங்களும் 700க்கும் அதிகமான தீயணைப்பு வீரர்கள் தீப்பரவலை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. உயிரிழந்தவர்களில் ஒரு தீயணைப்பு வீரரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பாரிய தீ நகரத்தின் தைபோ மாவட்டத்தில் உள்ள குடியிருப்பு வளாகத்தில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் மாடி கட்டிடத்தில் ஏற்பட்டது. அந்த கட்டிடங்களில் கட்டப்பட்டிருந்த மூங்கல்களால் தீப்பரவல் ஏற்பட்ட நிலையில் மிக வேகமாக ஏனைய கட்டிடங்களுக்கும் பரவியதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பல மணி நேரம் தீப்பரவலை கட்டுப்படுத்த தீயணைப்பு படையினர் போராடி வருகின்றனர்.